ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்து தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சத்துருக்கள் பெருகிறார்களோ, எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் சத்துருக்கள் எழும்பி நிற்கிறார்களோ, எந்த அளவிற்கு நமக்கு விரோதமாக சத்துருக்கள் கலகம் பண்ணிக்கிட்டு நரியை போல ஊதி ஊரை சுற்றி ஊதி திரிந்து கொண்டிருக்கிறார்களோ, அவ்வளோக்கு அவ்வளவும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நல்லது, நல்லது, நல்லது. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான், எல்லாருக்கும் அல்ல. அல்லேலூயா. நீ எப்போயோ ஒரு வாரம் சபைக்கு போயிருப்ப, எப்போ ஒரு வாரம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்ப, எப்போ ஒரு நாள் பைபிள் எடுத்து படிச்சிருப்ப, எப்போ ஒரு நாள் ஜெபம் பண்ணியிருந்திருப்ப. அப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு நான் கர்த்தருடைய பிள்ளைன்னு சொன்னால் ஆகவே ஆகாது. இல்லை இல்லை நான் இப்போ பைபிளெல்லாம் படிக்கிறேன், ஒரு நாளைக்கு இருபது அதிகாரம் படிக்கிறேன், ஐம்பது அதிகாரம் படிக்கிறேன், நூறு அதிகாரம் படிக்கிறேன், நான் கர்த்தருடைய பிள்ளை அப்படின்னு சொன்னால் நீ படிக்கலாம், படி படிக்கலாம். அதாவது ஏட்டு சுரக்கா கூட்டுக்காகாது. அந்த வார்த்தையின்படி நடக்கிறியான்றதை தான் கர்த்தர் பார்ப்பார். புரியுதா உங்களுக்கு? படிக்கலாம், உன் படிப்பு, அறிவு, உன்னுடைய ஞானம், உலக ஞானத்தினால படிக்கலாம், எவ்வளோ வேணுமாலும் படிக்கலாம். நான் கூட எத்தனையோ சாட்சி கேட்டிருக்கிறேன். பத்தே நாளில் பைபிளை முடிச்சிட்டாங்க, பத்தே நாளில் என்ன பண்ணாங்க, பைபிளை எழுதி எழுதியே முடித்தாங்க, அப்படியெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நிறைய சாட்சிகளை நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் அந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கிறோமாங்கிறது தான் ஆண்டவர் பார்த்து நீ அவருடைய பிள்ளை என்பதை ஒரு சர்டிஃபிகேட்டு கொடுக்க ஆண்டவர் ஆசைப்படுவார். அதன்படி நடக்காமல், அதன்படி நீ வாழாமல், நான் பைபிளே படிச்சுட்டேன்னா இது ஏட்டு சுரக்கா தான், ஏட்டு சுரக்கா தான், கூட்டுக்கு ஆகாது, ம் காரியத்துக்கு ஆகவே ஆகாது. அதனால் கர்த்தருடைய பிள்ளை என்று சொன்னால் இதன்படி வாழ ஆரம்பிக்க வேண்டும், இதன்படி நடக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்போ தான் கர்த்தருடைய பிள்ளைகள். சரி, இப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, சத்துருக்கள் எழும்ப எழும்ப அந்த பிள்ளைகளுக்கு நல்லது என்று சொல்லி தான் நான் சொல்ல முடியும். வேதமும் அதுதான் சொல்லுகிறது. அப்படின்னா பாஸ்டர், சத்துரு பெருகுனாக்க எப்படி நல்லா இருக்க முடியும்? உண்மைங்க, சத்துரு எந்த அளவுக்கு பெருகிறானோ, வேதம் சொல்லுவோம், வீட்டாரே உனக்கு சத்துரு. ஆவிக்குரிய வாழ்க்கையில் என் அன்பு தேவன், உன் வீட்டாரே உனக்கு சத்துரு. ஊழியத்தின் பாதையிலே சபையார் தான் சத்துரு. மோசேக்கு விரோதமாக கோரேகனுடைய மக்கள், கோராகனுடைய மக்கள் எப்படி எழும்பி வந்தார்கள்? என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக அங்கங்கே அவங்கவுங்க சத்துருக்களாக இருப்பாங்க. ஒரு கம்பெனியில் நீ வேலை செய்கிறனா உன் கம்பெனியில் இருக்கிறவன் தான் உனக்கு சத்துருவாக இருப்பான். உன் மேனேஜ்மெண்ட்டை தடுத்து நிறுத்துவான், கலகம் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்படி தான் சத்துருக்கள் எழும்புவார்கள். ஆனால் அதில் ஒரு காரியத்தை கர்த்தர், ஒரு காரியத்தில் பல காரியத்தை கர்த்தர் நமக்கு நன்மையாக வைத்திருக்கிறார் என்பதை தான் வேதம் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறது. என்ன?
சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாவது சங்கீதம் எட்டாவது வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். அல்லேலூயா. பாருங்க, சத்துருக்கள் நிமித்தம்தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை நீதியின் பாதையிலே, செவ்வையான பாதையிலே நடத்த போகிறார். அல்லேலூயா. சத்துரு எந்த அளவுக்கு பெருகிறானோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மை நீதிப்படி நம்மளை நீதிக்குள்ளாக உட்கா உட்கொண்டு நடத்தி கொண்டே இருப்பார். எந்த அளவுக்கு சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த அளவுக்கு தான் கர்த்தர் நம்மை நீதியின் பாதையிலே, தர்மத்தின் பாதையிலே, செவ்வையான பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்த ஆண்டவர் ஆரம்பிக்கிறார். இல்லைனாக்கா என்ன பண்ணுவோம், எல்லாம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருப்போம். எது அநீதி எது நீதின்னு தெரியாது. இப்போ சத்துருக்கள் அநீதியானவர்கள். உன் சபையில் எழும்பின மக்கள் கூட அநீதியானவர்கள், அவர்கள் சத்துருக்கள். உன் வீட்டாரே உனக்கு சத்துரு, அவர் அநீதியானவர்கள். அப்ப நீதி அவர்கள் நிமித்தம் கர்த்தர் நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று சொன்னால் நாம் எல்லாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அல்லேலூயா. நீ அந்த சத்துரு எழும்பாதபடிக்கு நீ நீதியின் பாதையில் நடந்து பாரு, உனக்கு நடக்கவே தெரியாது, நடக்கவே தெரியாது. எது அநீதி எது நீதினே தெரியாது உனக்கு. ஆனால் சத்துருக்கள் பெருக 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 கர்த்தர் உன்னை நீதியின் பாதையிலே நடத்துவார். அந்த பாதையிலே மரணம் இல்லை, அது ஜீவ பாதை, அது பரலோகத்துக்குரிய பாதை. ஆகையால் பிரியமானவர்களே, சத்துருக்கள் பெருகிறதுனாலே ஸ்தோத்திரம் செலுத்துவோம். சத்துருக்களை குறித்து எரிச்சல் அடைய வேண்டாம், சத்துருக்களை குறித்து பொறாமைப்பட வேண்டாம், சத்துருக்களை எதிர்பார்க்க வேண்டாம், சத்துருக்கள் நிமித்தம் நீ சோர்ந்து போக வேண்டாம். உன்னுடைய சத்துருக்கள் நிமித்தம் என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவரை விட்டு நீ பின்வாங்கி போக வேண்டாம். அப்பதான் நீ சொல்லணும், என்னை நீதியின் பாதையில நடத்துங்கப்பா. அல்லேலூயா. என்னை நீதியின் பாதையில நடத்துங்க, செவ்வையான பாதையில நடத்துங்க என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே நீ கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மை நீதியின் பாதையில நடத்த இயேசு போதுமானவராக இருக்கிறார். அப்ப சத்துருக்கள் பெருகிறது நிமித்தம் கர்த்தர் நீதியிலே நம்மை நடத்துகிறார். நீதியிலே வாழ்கிறவர் தான் பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்களாய் மாற முடியும். நீதியிலே பிரவேசிக்க, நீதியிலே வாழ்கிறவர், நீதியை கடைபிடிக்கிற, நீதியாய் நடக்கிறவர்கள் தான் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும். அப்படி வாழாதவர்கள் என் அன்பு தேவ பிள்ளையே நரகத்துக்கு உட்படுவார்கள். நிச்சயம் அவர்களுக்கு அதுதான் நியமிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ள சத்துரு கண்டு பயப்படாதே, கலங்காதே. கர்த்தர் உன் வாழ்க்கையில உன்னை நீதியின் பாதையில் நடத்த போகிறார். அந்த நீதி தான் உனக்கு ஜீவ விருட்சமாய் ஆசீர்வாதமாய் வரப்போகிறது. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்கள் நிமித்தம் எங்களை நீதியின் பாதையில் நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்கள் எங்களோடு கூட இருந்த ஆண்டவரே உறவு கொள்ளும் பொழுதெல்லாம் ஆண்டவரே எது நீதி எது அநீதி என்று சொல்லி நாங்கள் அறியாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறோம் ஆண்டவரே. இப்போ ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், சத்துருக்கள் நிமித்தம் இவர்கள் சத்துருக்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இவர்கள் நிமித்தம் எங்களை நீதியின் பாதையிலே கர்த்தர் நடத்த வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். தகப்பனே, அப்படி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும், பெரிய பலத்த காரியத்தை செய்யும், விடுதலையோடு கூட நடத்தும். போக்கிலும் வரத்திலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாக இருக்கட்டும். ஆண்டவரே, தடைகளை உடைப்பீராக. இயேசு சுவாமி, இப்பொழுதும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இயேசு சுவாமி, ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, ஒவ்வொரு ஆண்டவரே சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் நீதியின் பாதையிலே கர்த்தர் நடத்தும். சத்துருளுக்கு மத்தியிலே ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நடத்தும். சத்துருளுக்கு மத்தியிலே தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணும். சத்துருளுக்கு மத்தியிலே கொம்பை உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி, இப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு ரத்தம் செய்யும். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.